Kuberan YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ஆங்கில வருஷமும் பலன்கள் பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி இப்போ பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது மிக உன்னதமான காலகட்டங்களில் பிறக்குது. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த காலகட்டங்கள் ஆறு நாலு பத்து ஒன்று வருது, சூரியனுடைய ஆட்சி வருது. ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு இந்த வருடம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். சரி, இதை தவிர வேற ஏதாவது இருக்கா அப்படின்னாக்க எப்பொழுதுமே வருட பலன்கள் சொல்லும் பொழுது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். அப்படி பார்க்கும்போது மிக மிக மெல்ல செல்லும் கிரகம் அப்படின்றது எம்பெருமான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் ஆகும். அதுக்கு அடுத்தது அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு கேது பகவான்கள், இவங்களை பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்க சற்றேறக்குறைய ஒன்றரை வருஷம் ஆகும். இதை தவிர அதுக்கு அடுத்தது மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது தனக்காரகனான குரு பகவான், புத்திரக்காரகனான குரு பகவான். இந்த ட்ரிப்பு பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பார்த்தோம்னாக்க ரெண்டு முறை கிரக பயிற்சி குரு பகவானுக்கு இருக்கு. அது ஒன்று மே மாதம் இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்தாவது மாசமான அக்டோபர் மாதம் இருக்கு. அப்போ இந்த ரெண்டு கிரக பயிற்சிகள் குரு பகவான் என்ன சாமி ஒரு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் பயிரணும், இந்த ட்ரிப்பு ரெண்டு பயிற்சி இருக்கு அப்படின்னாக்கா அவர் அதிசாரம் வாங்கி கிட்டத்தட்ட நாலு மாதம் வந்துட்டு போயிட்டார். எங்க மிதுனத்திலேருந்து கடகம் வந்துட்டு போயிட்டாரு, திருப்பி ரெண்டாயிரம் ஆகி போயிட்டாரு. அதுக்கு அடுத்தது கடகத்துக்கு வராரு, அதுக்கு அடுத்தது அவர் சிம்மத்துக்கு வராரு. அப்ப இப்படி ஏற்பட்ட உன்னதமான காலகட்டங்களில் தனக்காரகனான குரு பகவான் வரக்கூடியது எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு தனக்காரகன் குரு வர்றது மிக சிறப்பாக இருக்குமா? மிக மிக சிறப்பாகவே இருக்கும். இப்போ நம்ம எப்பொழுதுமே பலன்கள் சொல்றது அப்படின்ற பொறுத்தளவுக்கு கிரக பயிற்சிகளை வச்சுக்கிட்டு பலன் சொல்கிறோம். இப்போ இந்த மூணு கிரக பயிற்சிகளும் நம்மளுக்கு பொறுத்தளவுக்கு என்னென்ன நற்பலன்களை தருது, என்னென்ன கெடுபலன்களை தருது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, இந்த வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இந்த வருஷம் பொறுத்தளவுக்கு தனுர் மாசத்திலே பிறக்குது. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நாலு கிரகங்களும் ஆளும் கிரகங்களான நாலு கிரகங்களும் காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்பதாவது ராசியான தனுர்ல இருக்கிறாங்க. மிக பெரிய பெரிய இது ஒன்பது அப்படின்றது ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படின்றது திரிகோணஸ்தானம். திரிகோணஸ்தானத்தில் ராஜ கிரகங்கள் அத்தனை பேரும் ஆட்சி செலுத்துறதுக்கு சமானத்துக்கு இருக்கிறாங்க. அப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுதா? ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சனி பகவானானவர் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பெயர்ச்சி அடைகிறாரு. எங்கேருந்து எங்கே பெயர்ச்சி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க கும்பத்திலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. நாம பார்க்கறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் டிஃபரெண்ட் வருமா? டிஃபரெண்ட் வரும். அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் படி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறது கும்பத்திலேருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க எம்பெருமான் குரு பகவான். குரு பகவான் இருக்கிற இடம் இந்த வருஷம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களில் இருக்கிறது மிதுனத்துல வக்ரகதியில இருக்கிறாரு. அவர் வக்ரம் நிவர்த்தியாகி அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் மாறுறாரு. எங்கேக்கு மாறுறாரு அப்படின்னாக்க கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. இந்த கர்க்கடகத்தில் பொறுத்தளவுக்கு குரு பகவான் உச்ச நிலையை அடைகிறாரு. அப்ப இந்த குரு தனக்காரகனான புத்திரக்காரனான குரு கர்க்கடகத்தில் உச்ச நிலையை அடைஞ்சு அங்கு சற்றேறக்குறைய அஞ்சு மாசம் இருக்கிறார். திருப்பி அவர் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பத்தாவது மாசம் மாறுறாரு. எந்த ராசிக்கு மாறுறாரு அப்படின்னாக்க சிம்ம ராசிக்கு மாறுறாரு. எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு சிம்மத்துல குரு வரக்கூடிய காலகட்டங்கள் தான் நம்மளுடைய தமிழ்நாட்டில் மகாமகம் கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது. சிம்ம குரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சிம்மத்துக்கு குரு வருவார். அதுதான் மகாமகம் கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள். இப்படி ஏற்பட்ட கிரக நிலைகள் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த குரு பெயர்ச்சி இந்த வருடம் அதாகப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருடம் பிறக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம எப்பொழுதுமே என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க இந்த இந்த மொத்தத்துக்கு பலன் சொல்லுவோம். இந்த ட்ரிப்பு நம்ம ஒரு மாற்றி யோசிப்போம். ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு எப்படி இருக்கும், பெண்களுக்கு எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும், அதுக்கு அடுத்தது வேலை செய்கிறவங்க, அடுத்தது வியாபாரிகளுக்கு, அதுக்கு அடுத்ததுக்கு தொழில் பண்ணக்கூடியவங்க, தொழில் அதிபர்களுக்கு, இதை தவிர அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்ப்போமா? அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, இந்த புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் பதினொன்றாம் இடத்துல இருந்துகிட்டு இருந்தார். பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது அப்படின்றது லாபஸ்தானத்தில் இருக்கிறது. லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தால் கண்டிப்பாக செய்கின்ற தொழில் மூலியமாக லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அப்போ இந்த தொழிலில் லாபம் கிடைச்சாச்சு அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க தொழிலுக்கு அடுத்தது செய்கின்ற தொழில் பத்தாம் இடம். பத்தாம் இடத்த அதிபதி பதினொன்னுல இருந்துக்கிட்டு மேஷராசி என்பர்களுக்கு லாபத்தை அள்ளி குடுவ குடுவம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் மாறுறாரு. எங்கே மாறுறாரு அப்படின்னாக்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு, மேஷத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு மாறுறாரு. இந்த மாறக்கூடியது இந்த மேஷராசி என்பர்களுக்கு ஏழரை சனி தொடக்க காலகட்டங்கள். ஏழரை சனி அப்படின்னாக்களே மூணு இருக்கு. ஜென்மத்தில் வந்தால் ஜென்மச்சனியும், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்தால் விரயச்சனியும், ராசிக்கு ஒன்றாம் இடத்துல வந்தால் பாத சனியும் இருக்குது. மேஷ ராசி என்பவர்கள் கடந்த காலகட்டங்களில் சூப்பராக சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏழரை சனி தொடங்குது. அப்போ இந்த ஏழரை சனி தொடங்குறதுனால ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து எச்சரிக்கையாக இருக்கணுமா? எச்சரிக்கையாக இருக்கணும். இதை தவிர மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கின்றாரு. எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே இந்த காலகட்டங்களில் மேஷராசி என்பவர்களுக்கு சக்சஸ் ஆகுமா? சக்சஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது நாலாம் இடமான சுகஸ்தானத்திற்கு குரு பகவான் உச்சநிலை அடைகிறாரு. அதுவும் நல்லா இருக்குமா? அதுவும் நல்லா இருக்கும். அதற்கு அடுத்தது அஞ்சாம் இடத்துக்கு குரு பகவான் போறாரு. அதுவும் நல்லா இருக்குமா? அதுவும் நல்லா இருக்கும். இதை தவிர ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. ராகு கேது அப்படின்றது நவம்பர் மாசத்துல மாறுறாங்க. கேது இருக்கிறது சிம்மம், சிம்மத்திலேருந்து கர்க்கடகத்துக்கு வராங்க. இவங்களை பொறுத்தளவுக்கு வரக்கூடிய இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு மகரத்துக்கு போகிறாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் ஃபஸ்ட்டு ஆண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். மேஷராசியை சேர்ந்த ஆண்களுக்கு எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே சக்சஸ் ஆகும். கடந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் தடுமாற்றமான நிலை இருந்துச்சு, தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற அசிங்கங்கள் எல்லாமே இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அது எல்லாமே மாறக்கூடிய காலகட்டங்கள். அதாவது உத்தியோகம் போகிற ஆண்களோ பெண்களோ இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ஏற்றமாக இருக்குமா? ஏற்றமாகவே இருக்கும். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, படி மேஷராசியை சேர்ந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன் அப்படின்னாக்க இந்த வருஷம் பெயரும்போது புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் பெறுறாங்க. அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க ஆட்சி பெறத்துக்கான சமானம். படிக்கின்ற மாணவர்களுக்கு, உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குருவும் புதனும் பரிவர்த்தனை இருக்கிறதுனால படிப்புகளை நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். கடந்த காலகட்டங்களில் படிப்பில் ஏற்பட்ட தடையும் தாமதமும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது உயர்கல்விக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்கள், ஐஐடி, ஜேஇஇ, நீட் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு, வியாபாரம் தொழில் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம சொல்லக்கூடியது பத்தாம் இடம். கர்மக்காரனான சனி பகவான் கடந்த காலகட்டங்களில் பத்தில் இருந்தார். அதுக்கு அடுத்தது இப்போ பதினொன்றில் இருக்கிறாரு. எப்போ எதூரில் இருக்காரு? ஆறு மூணு வரல இருக்காரு. அதுக்கப்புறம் அவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. அப்போ தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஆனால் இறுதி வெற்றி கிடைக்குமா? இறுதி வெற்றி கிடைக்கும். அலைச்சல்கள் இருந்தாலும் வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்கும். பொருளாதாரத்தில் ஏற்றங்கள் இருக்கும். புதிய புதிய ஏஜென்சி எடுத்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குமா? வாய்ப்புகளும் கிடைக்கும். அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் தலைவருடைய கடைக்கண் பார்வை உங்களுக்கு பட்டு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்த வேலைக்கு எந்த விதமான ரெகக்னைஸும் இல்லாமலே இருந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த ரெகக்னைஸ் இல்லாததுக்கு அத்தனை பேருக்கும் ரெகக்னைஸ் கிடைக்கும். அதே போல் வரக்கூடிய தேர்தல்களில் போட்டியிடக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கும். அகில இந்திய அரசியல்லையும் சரி மாநில அரசியல்லையும் சரி மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய வரவுகள்னால திடீர் குழப்பங்களும் திடீர் பிரச்சனைகளும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அரசியல்வாதிகளுக்கு ப பதவி ப பணம் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர புதிய புதிய கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க சின்ன தொழில் பெரிய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா அப்படின்னா ஏற்றமான காலகட்டமாகவே இருக்கும். ஸோ இப்போ நம்ம பொறுத்தளவுக்கு மேஷராசிக்கு அடுத்தது ராகு கேது. நீண்ட நாட்களாக திருமணமாகி சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்காத ஆணோ பெண்ணோக்கு கண்டிப்பாக வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வருஷத்தில் நீண்ட நாட்களாக தடையும் தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த க திருமணத்திற்கு தடையும் தாமதம் ஏற்பட்டிருக்கின்ற மேஷராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு மூணாம் இடத்தில் குருவும் நாலாம் இடத்தில் குருவும் ஐந்தாம் இடத்தில் குருவும் வர்றதுனால திருமண தடைகளும் திருமண தாமதங்களும் விலகி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க நீண்ட நாட்களாக வம்சமிருத்தி கிடைக்காதவங்களுக்கு வம்சமிருத்தி உண்டு. அதே போல் திருமணம் தடையும் தாமதம் ஏற்பட்டிருக்கிறவங்களுக்கு தடையும் தாமதம் விலகக்கூடிய உண்டு. அதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க வேலைக்கு முயற்சி செய்கின்ற நண்பர்கள் கடந்த காலகட்டங்களில் தமக்கு வேலைக்கு செய்த வேலைக்கு ரெகக்னைஸ் கிடைக்காதவங்களுக்கு எப்படி நம்மளை பொறுத்தளவுக்கு எப்படி எப்படின்னு கேட்டிங்கனாக்க நாம் செய்கின்ற வேலைக்கு அங்கீகாரம் வேணும். அந்த அங்கீகாரம் கிடைக்காத அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த மேஷராசி என்பர்கள் ஒரு சில பேருக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க வணங்க வேண்டிய தெய்வம் எம்பெருமான் திருச்செந்தூரில் உள்ள முருகபெருமானை வணங்கிட்டு வாங்க. இல்லை அங்கே போகிறது கஷ்டம் அப்படின்னாக்க வீட்டிலேயே கந்தசஷ்டி கவசம் படிச்சுட்டு வாங்க. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு அருகில் உள்ள ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த வருஷத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆறு டு ஏழு போயிட்டு முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. வீட்டில் காலையில் கந்தசஷ்டி கவசமும் மாலையில் விஷ்ணு சஹஸ்ரநாமமும் போட்டுட்டு வாங்க. ஸோ இப்போ மொத்தத்தில் இந்த மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க புதிய புதிய திருமண தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் செய்யாமல் இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம், கான்ட்ராக்டாக இருக்கிறவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் பதவி உயர்வு கிடைக்காதவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர நீண்ட நாட்களாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று படிக்கணும்னு முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்க உண்டு. அங்கேயே உத்தியோகம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைச்சி பின்னிருந்து இயக்கக்கூடிய கேமராமேன்களுக்கும் புதிய புதிய வாய்ப்புகள் கிடைச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஏற்றமாக இருக்குமா? ஏற்றமாக இருக்கும். அதே போல் வேலைக்கு போகக்கூடிய ஆண்களோ பெண்களோ, குடும்ப பெண்களுக்கும் சரி குடும்ப ஆண்களுக்கும் சரி இந்த ஆண்டு வெற்றி ஆண்டாக இருக்குமா? வெற்றி ஆண்டாக இருக்கும். வியாபாரிகளுக்கு இது ஏற்றமான ஆண்டாக இருக்குமா? வியாபாரிகளுக்கு ஏற்றமான ஆண்டாக இருக்கும். மாணவர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் உள்ள தொடர் தோல்விகளிலிருந்து விடுபடக்கூடிய வெற்றி ஆண்டாக இருக்குமா? வெற்றி ஆண்டாவே இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய புதிய பதவி உயர்வு, பணவரவு எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்குமா? காலகட்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் இந்த ஆண்டை ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அது அற்புதமான ஆண்டாக இருக்கும் அப்படின்றது நம்ம சொல்கிறோம். நல்லது. நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.